பூந்தமல்லி அப்படிங்கிற கிராமத்துல ராமையா தன்னோட ரெண்டு பையங்களோட வசிச்சு வந்தாரு. மூத்த பையன் பேரு ரமேஷ், ரெண்டாவது பையன் பேர் மகேஷ். ஒரு நாள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு ராமையா இப்படி சொன்னாரு. ரமேஷ், மகேஷ் ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு படிப்பு தான் ரொம்பவே முக்கியம். படிப்பு மூலமா மட்டும்தான் வேலையும் பார்க்க முடியும். நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்ம வாழ்க்கையை எல்லாத்தையும் மாத்துறது படிப்பு தான்.
சரிங்கப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் நல்லா படிக்க ஆரம்பிச்சாரு. மகேஷ் நார்மலா தான் படிப்பாரு. ரமேஷ் படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கும் போயிட்டாரு. மகேஷ் அந்த ஏரியால அப்படியே சுத்தி திரிஞ்சிட்டு இருந்தாரு. வேலைக்கு போன ரமேஷ் நிறைய பணம் சேர்த்துட்டு ஒரு நாள் ராமையாவுக்கு ஃபோன் பண்ணாரு. ஹலோ, சொல்லுப்பா ரமேஷ்.
அப்பா, நான் கொஞ்சம் பணம் அனுப்புறேன். நீங்க அங்க சொந்தமா நிலம் வாங்குங்கப்பா.
சரிப்பா, நீ அனுப்புற பணத்தை எல்லாத்தையும் நான் வீடு நிலமா சேர்த்து வைக்கிறேன். இப்படி சொல்லிட்டு மகேஷை கூப்பிட்டாரு. மகேஷ், உங்க அண்ணன் கொஞ்சம் பணம் அனுப்பியிருக்காங்க. நல்ல இடமா பார்த்து விசாரிச்சு முடிச்சிரு. நமக்கு வீடும் கட்டணும்ப்பா.
சரிங்கப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் எல்லா பத்திரத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணாரு. ரமேஷ் அனுப்பின பணத்தை வச்சு ராமையாவும் மகேஷும் நிறைய வீடுகளையும் நிலங்களையும் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ராமையா நல்ல பிள்ளைங்களை பார்த்து ரமேஷுக்கும் மகேஷுக்கும் திருமணம் செஞ்சு வச்சாரு. எல்லாரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ரமேஷ் அப்படியே டவுன்லயே வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் ராமையாட்ட இருந்து ஃபோன் வந்தது. ரமேஷ், எனக்கு கொஞ்சம் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நீ கொஞ்சம் ஊருக்கு வர்றியா?
அப்படியாப்பா, நீங்க சீக்கிரம் மகேஷை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போங்க. நான் சீக்கிரமா வந்து சேர்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவங்க அப்பா ராமையா இறந்துட்டாரு. இத பார்த்த ரமேஷ்க்கு ரொம்ப கவலையா இருந்தது. அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னாரு.
அம்மா, அப்பாவோட கடைசி நேரத்துல என்னால இங்க ஊர்ல இருக்க முடியலங்கிறது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அதனால நான் இனிமேல் என்னோட வேலையை விட்டுட்டு இங்க வந்து நம்மளோட நிலத்துல விவசாயம் பண்ணலான்னு இருக்கேம்மா.
அப்படியாப்பா, கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் கடைசி காலத்துல உன் கூட இருப்பேன்ப்பா. ரமேஷ் தன்னோட வேலையை விட்டுட்டு கிராமத்துக்கு மறுபடியும் வந்தாரு. தன்னோட நிலத்துல போய் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
மகேஷ் நேரா வந்து ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னாரு.
இந்த நிலமும் எல்லா பொருட்களும் எனக்கு சொந்தமானது. இது எல்லாமே என்னோட பேர்ல இருக்குது, அப்பா பேர்ல இல்ல. இதுல உனக்கு ஒரு பங்கும் கிடையாது. என்ன தைரியத்துல நீ வேலையை விட்ட? இத கேட்ட ரமேஷுக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இருந்தது. தன்னோட சொந்த தம்பியே தன்னை இப்படி ஏமாத்துவான் அப்படிங்கிறத அவரால் கற்பனை கூட பண்ண முடியல.
இத வந்து தன்னோட அம்மா கிட்ட சொன்னாரு. அதுக்கு அவங்க அம்மா, எப்பா ரமேஷ், ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போங்கப்பா, அவன் ஏதோ பண்ணியிருக்கான், சின்ன பிள்ளை, நீ அவனை மன்னிச்சு விட்டுருடா. ரமேஷோட மனைவி இப்படி சொன்னாங்க. எங்க கவலைப்படாதீங்க, என்னோட நகை எல்லாத்தையும் வச்சு ஏதாவது ஒரு நிலம் வாங்குங்க. நம்ம வேலையை விட்டுட்டு வந்துட்டோம், அம்மாவை பாதுகாக்கிறதா வந்தோம், நம்ம சண்டை போட வேண்டாம், கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு. ஒரு குடிசை வீட்டில் ரமேஷ் மனைவி எல்லாரும் வாழ ஆரம்பிச்சாங்க. ரமேஷோட ரெண்டு பிள்ளைங்களுமே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரமேஷும் அவன் ஒய்ஃபும் வேலைக்கு போன பிறகு அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம டவுன்ல இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இங்க வந்து ரொம்பவே கஷ்டப்படுறோம். என்னோட ஸ்கூல் ஃபீஸும் கட்டல. என்ன ஸ்கூல்ல வர வேண்டாம்னு சொல்றாங்க. நான் இன்னும் அப்பா கிட்ட சொல்லல இத. இத வெளியே நின்று கேட்டுட்டு இருந்த ரமேஷுக்கு ரொம்பவே கஷ்டமா போச்சு. கடவுள்கிட்ட, கடவுளே எதுக்காக என்னை இப்படி சோதிக்கிற அப்படின்னு புலம்புனாரு. வீட்டுக்கு போக மனசு இல்லாம தான் மனைவி கிட்ட,
எம்மாடி நீ வீட்டுக்கு போ, நான் இப்ப வந்துடுறேன்.
நிலத்துக்கு போனாரு. நிலத்துல போய் இன்னைக்கு என்னதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு ஒரு இடத்துல ஒரு பெட்டி லைட்டா வெளியே தெரிஞ்சுது. அது என்னன்னு போய் பக்கத்துல போய் பார்த்தா அதுல நிறைய தங்க காயின்ஸ் இருந்தது. பார்த்தவருக்கு ஆனந்த கண்ணீரே வந்துட்டு.
கடவுளே, என் மன கஷ்டத்தை எல்லாம் போக்கிட்ட. நான் உனக்கு உண்மையா இருந்ததுக்கு நீ எனக்கு பெரிய பொக்கிஷத்தை அனுப்பிட்ட. ரொம்ப நன்றி.
சந்தோஷமா வீட்டுக்கு போனாரு. வீட்டுல எல்லார்கிட்டையும் சொன்னாரு. அப்புறம் பிள்ளைங்களோட ஸ்கூல் ஃபீஸ கட்டினாரு. பிள்ளைங்க ரொம்பவே ஹாப்பியா இருந்தாங்க. அப்பா சொன்னதை கேட்டுட்டு அப்படியே நல்லா படிக்கவும் ஆரம்பிச்சாங்க. நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மகேஷ் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு வந்தாரு. ரமேஷ் புன்முறுவலோட வரவேற்றாரு. வா தம்பி.
அண்ணே, என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களை ஏமாத்தினதுக்கு என் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்க.
எனக்கு இப்ப சாப்பிடறதுக்கு கூட வழி இல்லை அப்படின்னு சொன்னாரு.
ரமேஷ் அதுக்கு இப்படி சொன்னாரு.
பிள்ளைங்க நம்ம செய்யறதை தான் நம்மளுக்கு திரும்பி செய்வாங்க. விட்டு கொடுத்தவங்க யாரும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. ஆனா நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், நீ விரும்பினா என்னோட வீட்டுல தாராளமா இருந்துக்கலாம். என் பிள்ளைங்களுக்கு நான் எல்லா நல்ல ஒழுக்கத்தையும் கத்து கொடுத்துருக்கேன். உன்னை நல்ல மரியாதையோட தான் நடத்துவாங்க, கவலைப்படாத. அண்ணா, உங்களுக்கு போய் நான் துரோகம் பண்ணிட்டேன். உங்களோட பெரிய மனசுக்கு ரொம்ப நன்றி அண்ணா.